Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, எதை நோக்கி பார்க்கின்றீர்கள்? இன்றைய தியான வசனம் சங்கீதம் 123ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். தியானம். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று தாவீது ராஜா சங்கீதமாக பாடியிருக்கின்றார். இதை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புத்தகத்திலே 16ஆம் அதிகாரத்திலே வாசிக்கலாம். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று ஒரு விசுவாசியானவன் கூறும்போது அதன் கருப்பொருள் என்ன? என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி பார்க்கின்றது என்று அது வாயின் வார்த்தையில் மாத்திரமாக இருந்தால் போதுமா? அல்லது மனிதர்கள் காணக்கூடிய வெளியான கிரியையிலும் வாயின் வார்த்தையிலும் இருந்தால் சரியாகிவிடுமா? இல்லை. மனிதர்கள் மற்ற மனிதர்கள் முன்பாக நல்ல வார்த்தைகளை பேசி தங்கள் கிரியைகளை சிறப்பானதாக காட்டிக்கொள்கின்றார்கள். சில வேளைகளிலே விசுவாசிகளும் இதற்கு விதிவிலக்கானவர்கள் அல்ல. மற்ற மனிதர்கள் காணக்கூடாமல் மனிதனுக்குள் மறைந்திருக்கும் மனதின் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி பார்த்து வாஞ்சியாக இருக்க வேண்டும். கர்த்தரை நோக்கி பார்ப்பவர்களின் வாழ்க்கையிலே நிந்தைகள், நெருக்கங்கள், வசை சொற்கள் மத்தியிலே என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்ற காத்திருப்பு காணப்படும். அப்போது விசுவாசின் வாயின் வார்த்தையும் வெளியான பார்வையும் உண்மையுள்ளதாக இருக்கும். அவன் கண்கள் இந்த உலகத்தில் உள்ள அழிந்து போகின்றவைகளை நோக்கி இச்சியாமல் மேலானவைகளை நோக்கி பார்க்கும். பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்று தேவபக்தன் பாடியிருப்பதை சங்கீதம் 123ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். உங்களுடைய வெளியான பார்வை உங்கள் மனக்கண்களுடைய பார்வைக்கு ஒத்திருக்கின்றதா? அல்லது வெளிக்கண்கள் ஒன்றையும் மனக்கண்கள் வேறொன்றையும் வாஞ்சிக்கின்றதா? அப்படியானால் உங்கள் மனக்கண்கள் எதை நோக்கி இருக்கின்றது? ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்து மனதின் எண்ணங்களை அறிகின்ற தேவனே, நான் எப்போதும் உம்மை நோக்கி பார்த்து மேலானவைகளை நாட பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 2ஆம் வசனம் வரை.